அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு மாநாடு ஒட்டுமொத்த உலகத்தையே கலக்க போது விடுதலை சிறுத்தை கட்சி. ஒரு மாநாடை வச்சு உலகம் முழுக்க, அதாவது இந்தியா கிடையாதுங்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சாராய கடைக்கு எதிராக, இந்த ட்ரக்ஸு, இந்த போதை மருந்து இருக்கலாம், அது எல்லாத்துக்கும் எதிராக கள்ளக்குறிச்சியில் ஒரே ஒரு மாநாடு போட்டு கதிகலங்க வைக்க போகிறாரு அனைத்து உலகத்தையும், ஈலோகத்தையும், அதாவது பூமியை தாண்டி மேலோகத்தில் சூரபானதும் குடிப்பாங்களாம்லா, தேவர்கள்லாம் குடிப்பாங்களாமா, பெரிய பெரிய அது என்னது சாமியெல்லாம் குடிக்காங்களாமா, இப்போ படத்தில் காட்டுறோம்ல அந்த மாதிரி அந்த பானங்கள் முதற்கொண்டு தடை பண்ணுவதற்கு பெரிய ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய பாசத்திற்குரிய தோ தோ திருமாவளவன் தோ தோல் திருமாவளவன் வந்து அறிவிச்சிருக்காப்புல. அதை பற்றி நம்ம வந்து விலாவரியாக பார்க்க போகிறோம். அதாவது நண்பர்களே, இந்த அக்டோபர் ரெண்டு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் வந்து திமுக அரசு எதிர்த்து கேள்வி கேட்க போகிறோம். குறிப்பாக தமிழ்நாடு அரசு, அது நம்ம தெளிவாக சொல்லணும், திமுக அரசு அண்ணன் எதிர்க்க மாட்டாப்புல, தமிழ்நாடு அரசுன்னு போயிடுவாப்புல. தமிழ்நாடு அரசு நாங்கள் எதிர்த்து பெரிய ஆர்ப்பாட்டம் விசிக கட்சி சார்பாக மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாரத்தை மட்டும் கிடையாதுங்க, நல்லச்சாரம் சொல்லக்கூடிய அரசு விற்கக்கூடிய அரசு சாரத்தை நாங்கள் வந்து எதிர்த்து வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தாப்புல. அந்த அறிவிப்பில் அதிமுக நான் கலந்துக்கோ, போகிறதே போகிறோம், நீங்களும் வாங்கன்னு சொல்லி துள்ளதுக்கு போட்டாப்புல. இது திமுகவுக்கு பெரிய அதிருப்தி உண்டாக்கிருச்சு. அப்போ திமுக அதிருப்தி உண்டா உண்டான உடனே ஆனால் ஐயா வந்து எங்கே போயிருக்காப்புல, வெளிநாட்டு போயிட்டாப்புல. எப்படியாச்சும் ஐயா வந்த உடனே ஐயா கிட்ட பார்த்து மன்னிப்பு கேட்கணும்ல, இன்னும் அடுத்த தேர்தல் வேறு வருது, இவன் அண்ணன் பேசுவாப்புல, நான் வந்து பிலோ ஸ்டூடெண்ட்டு தான், நான் நாளைக்கு எக்ஸாமுக்கு இன்றைக்கி உட்கா நைட்டு உட்காந்து படிக்கிறேன் சொல்லி மேடையில் உருட்டிக்கலாம். முழுக்க முழுக்க ஒரு பிழைப்புவாதியான அரசியல்வாதியாக திருமாவளவன் அவர்கள் மாறிட்டார். மக்கள் வந்து அவரை நம்புவதற்கு தயாராகவே கிடையாது. என்ன பேச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசினாங்க, இது மக்களுக்காக நான் பேசுகிறேன், விதவை பெண்களுக்காக பேசுகிறேன், இது நீங்கள் அரசியலாக பார்க்காதீங்க. எல்லாருக்கும் இந்த எண்ணங்கள் இருக்குது, திமுகக்கு இருக்குது, அதிமுகக்கு இருக்குது, பாமகக்கு இருக்குது, பாஜகக்கு இருக்குது, பாஜக விட்டுருங்க, திமுகக்கு இருக்குது, எல்லா கட்சிக்கும், நாம் தமிழர் கட்சி, எல்லா கட்சிகளுக்கும், இடதுசாரி கட்சிகள் எல்லாருக்கும் இருக்குது. அப்போ எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசினாப்பில். தமிழ்நாட்டில் சாராய கடை எல்லாம் ஒழிக்குன்னு சொன்னாப்பில். ஆனால் என் முதலமைச்சரை பார்த்து விட்ட உடனே அங்கே டீலிங்கு முடிஞ்சிருச்சு. என்ன டீலிங்கு? பயங்கரமாக பல்காக கிரியேட் ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறேன் உங்களுக்கு கேள்வி எழும். ஒன்றுத்துக்கும் உதவாத தடிமாடு மாதிரி வளர்ந்து தடிமாடு மாதிரி உடம்பை வளர்த்து யூடியூப்பில் பேசக்கூடிய அண்டாவுக்கே பல லட்சங்கள் போகுதுன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய நான் சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய விசிகாக்கு எவ்வளவு போகும்? அடையாளம் தான் அண்டா செந்தில். அண்டா செந்தில் சத்தியம் பண்ணி சொல்லட்டும், பொண்ணு மீது அவருக்கு ஒரு குழந்தை இருக்கலாம், குழந்தை மீது சத்தியம் பண்ணி சொல்லி நான் திமுக கிட்ட காசே வாங்கலைங்க, சத்தியங்கன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிடும், பழி போட மாட்டோம். கோயில் குலதெய்வம் இருக்கலாம், அண்டா செந்திலுக்கு குலதெய்வ கோயில் வச்சு சத்தியம் பண்ணட்டும், என் பிள்ளை மேலே சத்தியமாக திமுக கிட்ட ஒத்த ரூபா கூட வாங்கலை, நான் உழைச்சி சம்பாதிச்சதுங்க தமிழ் கிளியிலிருந்து ஒரு பதிவு பண்ணிடட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து சொல்கிறோம்ல, வி திமுகவுக்கு வந்து காசு வாங்கி அண்டா பேசலைன்னு, அதே மாதிரி தான் விசிகாவும் பல்காக கிரெடிட் ஆயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டாப்புல, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாநாடை திமுக அரசு மட்டும், அதாவது தமிழ்நாடு அரசு மட்டும் நாங்கள் வந்து பண்ணோங்க, தேசம் முழுக்க இந்தியா நாடு முழுக்கவே நாங்கள் வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம். யாருக்கு? ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க போகிறோம். அரசியல் சட்டத்தில் உறுப்பு நாற்பத்தி ஏழில் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க, படிப்படியாக மதுவை குறைக்கணும்னு சொல்லி. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா தேசத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், ஒன்றிய அரசுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அண்ணா அப்படி, அதாவது நீங்கள் ஆம்லேட்டை இப்படி போட்டு இப்படி திருப்பினோம்னா அந்த ஆம்லேட் வந்து எப்போ என்ன ஆயிரும், அது ஃபுல் ஃபைலாக மாறிடும். ஆனால் அண்ணன் எப்படி தெரியுங்களா, அந்த கல்லிலே போடாமல் கல் நல்லா பதமாக இருக்கும். நான் பாருங்க உங்களுக்கு கலக்கி போடுறேன் பாருங்க, உங்களுக்கு நான் ஆம்லேட் போடுறேன், உங்களுக்கு ஆஃப் ஆயில் போடுறேன் எல்லாம் சொல்லுவாப்பில். ஆனால் என்ன பண்ணுவாங்க, பெரிய விட்டை தான் போடுவாப்பில். அதான் என்னது, வாயிலிருந்து வெறும் இதாக வருமே தவிர அங்கே கல் பதமாக இருக்கும். அங்கே யார் உட்கார வைப்பாருன்னா விசிகா தொண்டை உட்கார வச்சுருவாப்புல, பழுக்க காய் வச்சு உட்கார வச்சுருவாப்புல. அவன் நல்லா முட்டு கொடுத்து ஃபயர் கொடுத்து வச்சா பாருங்க எங்கள் தலைவரை பாருங்க, அக்டோபர் ரெண்டில் பாருங்க என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க அப்படி ஃபயராக பேசியிருந்தாங்க. திமுக அரசை கதிகளை வைக்க போகிறாங்கன்ட்டு கடைசி அங்கே துண்டை போட்டு வந்துட்டாப்புல. சால்வையை சால்வையை போட்டு பேரத்தை முடிச்சுட்டு நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணுற, உங்கள் கட்சியில் நிறைய பேர் ஆர்வமாயிட்டாங்க. இது அதான் பெரிய அல்டிமேட்டு. என்ன நடந்துருச்சுன்னா எல்லோரும் நான் வாரேன் நான் வாரேன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசின உடனே உண்மையிலே யார் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பெரிய பிரச்சனை. ஐயையோ நம்ம மக்கள் நல்லா காட்டி பேச உருட்டிட்டு இருந்தோம், ஒரு பக்கமாக போய்கிட்டு இருந்தோம். பெண்கள் தாலி அறுத்துட்டாங்க, இளம் விதவை பெண்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. நான் அந்த ஊருக்கு போனாங்க, க மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மரக்காணத்தில், அந்த பகுதியில் நான் போகும்போது கூட சாயந்தரம் கூட்டம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சாயந்தரம் கூட்டம் போட்டேன் அப்படி அண்ணன் நிறைய உருட்டினாப்புல. அந்த பெண்களுக்காக தான் நான் வந்து பேசுகிறேன். முந்நூறு பெண்களை வந்து பதினஞ்சு பேர் தான் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துக்கிறாங்க. அதை தாண்டி முந்நூறு பெண்கள் தாலி அறுத்து நிற்கிறாங்க, அவங்களுக்காக நான் பேசுகிறேன். ஈழத்தில் வந்து ஒரு லட்சம் பேர் இறந்துருக்காங்கன்னா அதை தாண்டி தமிழ்நாட்டில் விதவை பெண்கள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசு, ரெண்டு கை குழந்தையோட இருக்கிறாங்க, புருஷன் இறந்து போயிட்டான், என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா கேட்குறாங்க. அந்த பெண்ணுக்காக போராட்டம் சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னே குட்டி அந்த thirumavallavan பேசினாப்பில்.
இதை பார்த்து எல்லாம் நினச்சிட்டாங்க, நம்மளும் போயிடுவோம், சரி எல்லாம் அவர் கூப்பிட்டா பரவாயில்ல, அவங்க அதிமுக போயிடுவோம், சரி பாமக சரி பரவாயில்ல, அங்கே நல்லதான் பண்ண போயிடுவாங்க, எல்லாரும் ஒரு மூடு ஃபார்ம் ஆகிட்டாங்க. எல்லா கட்சி தலைக்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சரி ரைட்டு நல்லது தாங்க பண்ணிட்டுங்க போகலாங்க போன உடனே அண்ணனுக்கு கதி கிழக்க ஆரம்பிச்சு, ஆகா இங்கே தானே பல்காக நமக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி தேமுதிக ஓச்சி கட்டிட்டு கட்சியை ஓரம் கட்டி விட்டு மாஸ்டர் பிளான் போட்டது நம்ம தானே. இப்போ அங்கே இருந்து தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பேத்திட்டு பேய்கிட்டு இருக்கோமே, அதிமுக பக்கம் போனால் அந்தளவுக்கு பல்கா சித்தப்பா தரமாட்டார அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டாப்புல, அங்கே போய் துண்டை போட்ட வழக்கம் போல் துண்டை போட்டுட்டு உங்கள் கட்சியில் அந்த ரெண்டு பேரும் அனுப்பிடுங்க, நான் அவங்கள வாரம் கூப்பிட்டுட்டேன், புரியுதா உங்களுக்கு? அரசியல் புரிஞ்சுக்கோங்க, அவங்கள நான் கூப்பிட்டுட்டேன், அவங்க இனிமேல் வராதுன்னு சொன்னால் எனக்கு கார் திப்பிடுவேன், எங்கள் தொண்டர்களை கண்டுபிடிச்சிருவான், நான் துட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவான். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு பேர் நீங்கள் அனுப்பிடுங்க. இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக சாதி எண்ணத்தில் சாதி வன்மத்தில் ரொம்ப பேசக்கூடிய யார் திமுகவில்? ஆர்எஸ் பாரதி. அவரை கூப்பிட்டுருங்க, நல்லா சாதி ரீதியாக பேசுவார். கண்ட கண்ட நாயெல்லாம் இன்றைக்கி பிஏ பட்டதாரி படிச்சிருக்கு, கண்ட கண்ட நாயெல்லாம் இன்றைக்கி பி பிஹெச்டி பட்டம் கிடைச்சு அவர் தான் சொன்னார். நான் யாரையும் குறிப்பிட்டு பேசலை, அப்படி அவர் பேசியிருக்காரு. அப்போ இவர் தான் சாதி எண்ணத்தில் சாதி திமிரில் அது வந்து ரொம்ப மேலாதிக்கத்தில் பேசக்கூடிய ஆர்எஸ் பாரதி, அவரை கூப்பிட்டுக்கிட்டாச்சு. அப்புறம் இன்னொருத்தர் இந்த இளங்கோவன் அவரையும் கூப்பிட்டுக்கோங்க போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை கூப்பிட்டோம்னா இனிமேல் இந்த கூட்டத்தில் வேறு எந்த கட்சியும் வராது. புரியுதுங்களா? எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவோ இல்லை ஒரு பாமகவோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ, பொதுவாக நாம் தமிழர் கட்சி போகாது தான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாருமே போக மாட்டாங்க. திமுக வந்து மேலே ஏறிடுச்சா முடிஞ்சு போச்சு. அப்போ என்னன்னா கூட்டணிக்குள்ளேயே இவங்களே அடித்து இவங்களே ஒப்பார வச்சு இவங்களே கொலை பண்ணி இவங்களே பால் ஊற்றி பாருங்க கொலையும் பண்ணி ம் அந்த கொலைக்கு துக்க விசாரிக்கிற அளவும் செஞ்சு அந்த பணத்தை தூக்கி கீழே புதைச்சி பாலை ஊற்றி பதினாறு காரியமும் பண்ணுவாங்களாம். அதுக்கு பிறகு கொலைக்கு போயிடுவாங்களாம். ரொட்டேஷன் ரொட்டேஷன் வாழ்க்கை வட்டம் சொல்கிற தளபதி அந்த மணிக்கு சுற்றி சுற்றி வருவாங்க. இப்போ இவங்களே வந்து கூட்டத்தை எடுத்து ஏற்பாடு பண்ணி இவங்களே பெரிதளவில் பெரிய மாநாடு பண்ண பண்ண போகிறாப்புல, தேசம் முழுக்க நாங்கள் பண்ண போகிறோம்ட்டு. இவங்க உண்மையிலே சிரிப்பாக இருக்குது. கள்ளக்குறிச்சியில் மாநாடு பண்ணால் மோடி பயந்துருவாரா, அமித்ஷா வந்து பயந்துருவாரா? ஐயையோ திருமாவளவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் போராட்டம் பண்ணுறாரு, மகளிர் மாநாடு மாநாடு சார்பாக கதிகலங்க வைக்க போகிறான்னு நினச்சிட்டு பயந்துருவாங்களா? என்ன உருட்டு, என்ன பிழைப்புவாதம், அற்பத்தனமாக இல்லை இதெல்லாம் வந்து. ஆ எவ்வளோ எவ்வளோ மரியாதைங்க, எங்க யோசிச்சு பாருங்க. மக்கள் நம்புனாங்கங்க திருமாவளவர்களை வந்து. இந்த மாதிரி கேவலம் கெட்ட எப்படி சொல்கிறது, வார்த்தையே ஏதாவது வந்துட போகுது. இந்த மாதிரி செயல் செஞ்சால் எவங்க நம்புவான்? யார் நம்புவா? ஒரு ஒரு நிலைப்பாட்டில் உருப்பட இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர் தான் திருமாவளவர்கள்.
சும்மா போகிற போக்கில் பேசலை, சத்தியம். அது ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி அவர் என்ன பேசினார், இன்னைக்கு என்ன பேசுறாங்கிறது பெரிய சான்று. தமிழ்நாடு அரசை பற்றி மட்டும் பேசினார். இப்போ என்ன பண்ணுறாரு, ஒன்றிய அரசுன்னு ஓட்டாப்பில் தாவிட்டாப்பில். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஒன்றிய அரசை விட்டுருங்க, ஏன் இந்தியாக்காரன் மட்டும் குடிக்காமல் இருந்தால் உங்களுக்கு போதுமா, வெளிநாட்டுக்காரன் நாசமாக போட்டுமா? சிங்கப்பூரில் அங்கே தமிழர்கள் இருக்கிறாங்க, அங்கே வந்து சாராய கடை இருக்குது. சீனாவில் ச இந்த தமிழர்கள் இருக்கிறாங்க, அங்கே சாராய கடை இருக்குது, இந்தியர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க. அப்போ இந்தியாவிலேருந்து வேறு நாட்டில் இருக்கிறாங்களா, வெளிநாட்டில் ஜப்பானில் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ரஷ்யாவில் இருக்கிறாங்க, இவங்க இந்த நாட்டில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த சிக்கல் அங்கே சாராய கடையெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் ரோட்டு ஓரத்தில் உட்காந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கார உட்கார பாருங்க, பைத்தியக்காரங்க நடு ஓட்டில் காரைக்கால் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து அமெரிக்கா எதுக்கு அமெரிக்கா எதுக்க பற்றியுமே கிறுக்கு பையங்க. அந்த மணிக்க கால கள்ளக்குறிச்சியில் ஒரு கூட்டத்தை போடுங்க, பெரிய அளவில் பத்து பேரை கூட்டி பெரிய மாநாடு போடுங்க, உலகம் முழுக்க சாராய கடை ஒழிப்போம். எதுக்கு நீங்கள் தேசத்துக்கு போகிறீங்க? அனைத்து உலகத்திலும் நாங்கள் சாராய கடை ஒழிப்போம். அது மட்டும் கிடையாதுங்க, மேலோகத்தில் அந்த ஒரு சூரபானம் ஏதோ பானம் சொல்கிறாங்களா, அந்த பானத்தையும் நாங்கள் போகிறத தடுப்போம். நாங்கள் வந்து இங்கேருந்து போகிறத ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, சூப்பராக ஆர்ப்பாட்டம். உங்களுக்கு மன்றிக்கு டக்குன்னு யோசிக்க மாட்டீங்க தலைவரை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேச நலனை காக்கிறத தாண்டி உலக மக்கள், நீங்கள் உலக கட்சியை நீங்கள் போகணும். இனிமேல் வந்து உங்களுக்கு நீங்கள் வருங்க, பல கட்சி பல மா மாநி மாநிலங்களில் நீங்கள் கட்சியை தொடங்கிட்டீங்க, நாடு விட்டு நாடு போங்க. அமெரிக்காலுமே இந்த போராட்டம் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சியில் பண்ணக்கூடியது ஜோ பைடன் மிரளணும், டொனால்ட் ட்ரம்ப் இங்கேருந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அங்கே எலெக்ஷன் வரப்போகுது. டொனால்ட் ட்ரம்ப் இங்கேருந்து நீங்கள் பேசுகிறது டொனால்ட் ட்ரம்ப் வந்து அடிக்கணும். அந்த புட்டினா ரஷ்யாவில் ஒருத்தர் இருக்காமல புட்டின்னு, புட்டின்னு கதி கலங்கணும். ஐயையோ இனிமேல் நம்ம சரக்கு ஓட்கா இனி எங்கேயும் விற்க முடியாது போல இருக்க, பெரிய சிக்கலை கொடுத்தாரு திருமாவளவன் ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படின்னு சொல்லி கெதிகளும் வைக்கும் நீங்கள் ரஷ்யாக்காரங்கெல்லாம் வந்து, சரிங்களா? விட்டுறாதீங்க, பெரிய போராட்டம் பண்ணுங்க. இந்த மாநாடை வச்சு பெரிய Collection, பெரிய கல்லாக்கட்டை வேலையை திருமாவளவன் சிறப்பாக பண்ணி சிறப்பாக முடிச்சு வச்சுட்டாப்புல. அது ரொம்ப எல்லாருக்கும் அந்த சாமர்த்தியமான வேலைகள் வந்துடாது. தொடங்கும் போது சாதாரணமாக தொடங்கிடலாம், ஆனால் அது முடிக்கிறது ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். ஃபினிஷிங்லேயும் தலைவர் நொறுக்கிட்டாப்பில் எழுச்சி தமிழர், சாதாரண விஷயம் கிடையாது. கரெக்டாக துண்டை போட்டாப்புல ஒன்றிய அரசு இந்தியா முழுக்க நீங்கள் உறுப்பு நாற்பத்தி ஏழை பயன்படுத்துங்க அரசியல் சட்டத்தில் அப்படின்னு சொல்லி அங்கே டைவெர்ட் பண்ணி அப்படி முடித்து ரைட் வந்து நின்னாரு பாருங்க. அந்த இடத்த திரும்ப நின்ட்டாப்புல. நம்ம ஒரு படிக்கு மேலேயே போயிடுவோம். நீங்கள் இந்தியாவுக்கு மட்டும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் தேச நலன் தாண்டி நீங்கள் வந்து உலகத்திற்கான தலைவராக பேணிக்க நாங்கள் ஆசைப்படுறோம். உலகம் முழுக்க இந்த சாராய கடையை வந்து எதிர்த்து கள்ளக்குறிச்சி நீங்கள் போராடக்கூடிய போராட்டம், அந்த ஒரு பாதி பாதி மண்டியை சுற்றி இருப்பான கம்யூனிஸ்ட் வெறியன் ஒருத்தன் இருக்கான், அவன் வேற என்னது கிம் ஜாங் குங்னு ஒருத்தன் கிடக்காமலா, கம்யூனிஸ்ட் வெறியன், கம்யூனிஸ்ட் என்கின்ற வெறியன் ஒருத்தன் ஆட்சி பண்ணால் வடகொரியா என்கின்ற நாடு எப்படி நாசமாக போகிற மிகச்சிறந்த சான்று தான் இந்த கிம் ஜாங் குங் என்ற ஒரு பரதேசி. அந்த பரதேசி ஊர் சரக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும், அவனை பற்றி என்ன நடக்கு யாருக்கும் தெரியாது. அந்த பரதேசி ஊர்லேயும் நீங்கள் பண்ணக்கூடிய போராட்டத்து மூலமாக பெரிதளவில் சாராய கடை நிப்பாட்டணும். கிம் ஜாங் ஊனுக்கே அவன் பேர் அதானே, அவனுக்கே திருமாவளவன் டஃப் கொடுக்கணும். கள்ளக்குறிச்சி மாநாடு அப்படிப்பட்ட மாநாடாக அமையணும். வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்று, பிழைப்புவாதி அரசியலுக்கு ஒரு ஒரு பத்து வருஷங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் குரூப் ஃபோர் எக்ஸாமில் வரும்ல, அப்போ வந்து கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. ஆப்ஷன் வந்து என்ன இருக்கும்னா, பிழைப்புவாதி அரசியலுக்கு சிறந்த சான்று யார் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் எழுதுவாங்க. நாலு பேர் முதல்ல option A Thirumavalavan, option B Thol Thirumavalavan, option C A B, option D A B C அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த பிழைப்புவாதம் திருமாவளவர்களை தாண்டி வேறு எங்கேயுமே இருக்காது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களிருந்து எல்லாம் தோற்று போயிடுவாங்க. மக்களுக்காக நிற்கன்னு சொல்லி ஏமாற்றி கடைசி அவருக்காக அவர் கட்சியை பாதுகாக்கிறதுக்காண்டி பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், நான் நாளைக்கு தேர்வு வச்சா இன்னைக்கு நைட்டு உட்கார்ந்து படிக்கன்னு சொல்லி ஏமாற்றின திருமாவளவர்கள் மக்களை ஏமாற்றி விட்டார். அதுதான் கள்ளக்குறிச்சி மாநாடு ஆரம்பிக்கும் போதே படு குலுக்கி தோண்டி புதைச்சி பாலை ஊற்றி பதினாறாவதுடைய காரியத்தையும் முடித்து விட்டார் திருமாவளவர்கள். துண்டை போட்டு முடிஞ்சிருச்சு. இனி இது வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன, தொண்டர்களை சோர்ந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி வேலை பார்த்தா தொடர்ச்சியாக பண்ணுங்க. மக்கள் வந்து உங்களை வெறுக்கணும். அந்த அரசியலை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.